நான் மிக சாமானியன், எந்த அதிகாரத்திலும் இல்லாதவன், அதிகார கனவுகளோடு வாழாதவன். ஆனால் நான் இன்றைக்கு இந்த மண்ணில் பிறந்தவன், இந்த புண்ணிய பூமியில் பிறந்தவன், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பெருமையோடு வாழ்ந்த இந்த தமிழகத்திலே பிறந்தவன். என்ன நடக்கப் போகிறது, இது எப்படி தடுக்கப் போகிறோம் என்று கருதி ஊர் ஊராக சென்றேன். ஒரு மாத காலம் என் வேனில் கட்சி கொடி கட்டவில்லை, என் காரில் கட்சி கொடி கட்டவில்லை, என்னோடு வந்த தோழர்கள் எந்த காரிலும் கட்சி கொடி கிடையாது, எந்த ஊரிலும் கட்சி கொடியோடு என்னை வரவேற்க அனுமதிக்கவில்லை. தமிழ் மக்களே வாருங்கள் என்று திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கம்யூனிஸ்டுகள், எல்லா கட்சிகளும், காங்கிரஸ், பிஜேபி உட்பட, ஏன் சில இடங்களில் பிஎம்கே உட்பட எல்லா இடங்களில் கைத்தறி போட்டார்கள். நான் சொன்னேன், யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடுங்கள், தேர்தலில் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், நான் ஓட்டு கேட்டு வரவில்லை. ஆனால் இந்த தமிழகம் அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. நம் எதிர்கால சந்ததிகள் நம்மை மன்னிக்க மாட்டார்கள். அவன் அணை கட்டப் போகிறான், எப்படி தடுப்பது? மத்திய சர்க்கார் அதனுடைய அலுவலகங்கள் ஸ்தம்பிக்க வேண்டும். மத்திய சர்க்கார் அலுவலகங்கள் இயங்கக்கூடாது. மொத்த தமிழர்கள் படையெடுக்க வேண்டும். ஆயுதம் ஏந்தி அல்ல, கடப்பாரை தூக்கி கொண்டல்ல, அறவழியில் போராடுவோம். பாலாற்றிலே அணை எழுப்புகிறான், எங்கள் அதிகாரம் என்கிறான். கன்னடத்துக்காரன் நம்மை அழிக்க துடிக்கிறான். கேரளம் முல்லை பெரியார் பென்னிக்குக் அணையை உடைப்போம், புது அணை கட்டுவோம் இன்றும் கொக்கரிக்கிறது. இந்த அணை பாதுகாப்பு மசோதா நிறைவேறிவிட்டால் அதன் பிறகு நாம் எதுவுமே பாதுகாக்க முடியாது. இதை எதிர்க்க என்ன வழி? மத்திய அரசு, நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் மன்மோகன் சிங்கிடம் சொன்னேன், கம்யூனிஸ்ட் தோழர்கள் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள், அவர்களுக்கும் இதே கருத்தில் உடன்பாடு உண்டு. நான் சொன்னேன் அவரிடத்தில், அணை பாதுகாப்பு மசோதாவை நீங்கள் நிறைவேற்றினால் பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய அணைகள் அந்த மாநில அரசுகள் தான் முடிவெடுக்கும் அதிகாரம் என்றால் நாங்கள் எங்கள் வாழ்வு அழிந்து போகும். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நாங்கள் சோவியத் ரஷ்யாவினுடைய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். சோவியத் மண்டலத்திலே எழுந்த, உக்ரைனில் எழுந்த குரல், கசகஸ்தானில் எழுந்த குரல், உஸ்பெகிஸ்தானில் எழுந்த குரல், லட்வியாவில் எழுந்த குரல், லித்துவேனியாவில் எழுந்த குரல், ஜார்ஜியாவில் எழுந்த குரல் எங்கள் தமிழ்நாட்டிலும் எழும். ஆம், நீங்கள் அந்த அணை அவனுக்குத்தான் அதிகாரம் என்றால் நெய்வேலி எங்களுக்கு மட்டுமே அதிகாரம் என்று சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். டாங்கி தொழிற்சாலை ஆவடி எங்களுக்கு மட்டுமே அதிகாரம், துப்பாக்கி தொழிற்சாலை திருச்சி எங்களுக்கு மட்டுமே அதிகாரம்.
இதற்காக என் மீது இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக வழக்கு தொடுத்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை. நாங்கள் அழிவை நோக்கி செல்லுவதா? எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் பேசினார். நான் கேட்கிறேன், இவ்வளவு அக்கிரமம் செய்தானே, தமிழ்நாட்டில் கடைகளை உடைத்தோமா? பேருந்துகளுக்கு தீயிட்டோமா? கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் அறுபத்தைந்து பஸ்கள் பேருந்துகள் கர்நாடக அரசு பதிவெண்களை கொண்ட பேருந்துகள் நின்று கொண்டிருந்தன. ஒரு பேருந்து மீது கூட ஒரு கல் விழவில்லை. அத்தனை பேருந்துகளும் காவல்துறை பாதுகாப்போடு கர்நாடக எல்லை வரை கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. நாங்கள் கோழைகள் அல்ல, ஆயுதம் எந்த தெரியாதவர்கள் அல்ல. பிறக்கிற போதே ஆயுதங்களோடு பிறந்தவன் தமிழன். நாங்கள் அமைதி காக்கிறோம். ஒருமைப்பாட்டுக்கு வேட்டு வைக்காதே பிரதம மந்திரிக்கு சொல்லுகிறேன். மேகதாட்டுவில் அணை கட்டினால் இந்திய ஒருமைப்பாடு அணை உடையும். நானே ஊர் ஊராக போய் சொல்வேன். ஒருமைப்பாடு எதற்காக எங்களுக்கு? என்றைக்கு இருந்தது இந்தியா? பிரிட்டிஷ்காரன் வருகை இந்தியா கிடையாது. நாங்கள் அழிந்து போக வேண்டுமா? ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டுமானால் நாலு வார காலத்துக்குள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது மட்டுமல்ல, இந்த குறுக்குச்சால் ஓட்டுகிற புத்தியோடு நிபுணர்கள் என்ற பெயரில் குள்ள நரிகளை அங்கே கொண்டு வந்து திணித்து எங்களுக்கு கேடு செய்ய நினைக்காதீர்கள். அல்லது உச்சநீதிமன்றத்திலே தவணை கேட்கலாம், தள்ளி போடலாம். என்ன இருந்தாலும் தீர்ப்பை கர்நாடகம் ஏன் மதிக்க வேண்டும்? அவன் அணை கட்டிக்கொள்ளட்டும் நினைத்தால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நாங்கள் பஞ்ச பிரதேசத்திலே பஞ்சை பராரிகளாக பிச்சைக்காரர்களாக வாழ்கிற நிலைமை எங்களுக்கா? கரிகால் பெருவளத்தான் வழியில் வந்த எங்களுக்கா? ஒருபோதும் ஏற்க மாட்டோம். அப்படிப்பட்ட நிலைமை வரும் என்றால் ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகும். மத்திய அரசை நான் குற்றக்கூண்டிலே நிறுத்துகிறேன். நான்